அரசியல் சம்பந்தமான பல அறிவார்ந்த கேள்விகளால் பல அரசியல்வாதிகளை அலறவிடும் அறிவாளி. விவாத நிகழ்ச்சிகளில் தமிழ்நாட்டு அரசியலின் அவலங்களை மக்களுக்கு கொண்டு சென்ற மகத்தான போராளி. பத்து தோல்வி கண்ட பழனிசாமி முதல் பாரெங்கும் போற்றுகின்ற பாரத பிரதமர் வரை பாகுபாடு பார்க்காமல் அவர்களின் அரசியல் பல்ஸ் அறிந்து பேசும் படிப்பாளி. பேராளுமை கொண்ட Sasikala முதல் பேராதரவு பெற்ற சீமான் வரை அரசியல் காய்களை நகர்த்தும் ஐடியாக்கள் அனைத்தும் அறிந்த அரிஸ்டாட்டில். ஒரு ஊடகவியலாளராக தனக்கென லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட கோடிக்கணக்கான தமிழ் இதயங்களை வென்ற சோதனைகளை தாண்டி பல சாதனைகளை தந்த சத்தியம் தவறாத சாணக்கியன் திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்களின் வரலாறை காணலாம். திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் வட இந்திய வம்சாவளியை சார்ந்த பிராமண குடும்பத்தில் பிறந்தார். தந்தையின் பெயர் ரகுநாதாச்சாரியார். இவரது பெற்றோர் பீகார் மாநிலம் பக்சர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தமிழ் வழி அரசு பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்னர் தனது குடும்பத்துடன் சென்னையில் குடியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு தினமலர் நாளிதழில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி பிறந்த இவர் இவர் பெற்றோரின் பூர்வீகம் பீகாராக இருந்தாலும் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில்தான். தினமலரில் அவர் பணியாற்றிய காலத்திலிருந்தே சமூக நோக்கம் கொண்ட ஊடகவியலாளராக பயணித்திருக்கிறார். அரசியல் சம்பந்தமான செய்திகளாக இருந்தாலும் சரி, பொது சமூக சம்பந்தமான செய்திகளாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக மக்களிடம் கொண்டு செல்வதில் அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே முனைப்பு காட்டி செயல்பட்டிருக்கின்றார். தினமலரில் பணியாற்றிய பாண்டே அவர்கள் பிறகு தந்தி தொலைக்காட்சியில் பணியாற்றினார். பல்துறை குறித்து பல்துறை அறிஞர்களுடன் விவாதம் செய்யும் Ayutha ezhuthu என்னும் சிறப்பு நிகழ்ச்சியும், பல்துறை ஆளுமைகளை நேர்காணல் கண்டு அவர்களின் செயல்பாடுகளில் உள்ள உண்மை தன்மைகள் குறித்து பார்வையாளர்களுக்கு வெளிப்படுத்தும் கேள்விக்கு என்ன பதில் என்னும் நிகழ்ச்சியும், மக்கள் முன்னிலையில் இரு அணிகளுடன் விவாதிக்கும் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியும் இவரின் குறிப்பிடத்தக்க பணியாகும்.
டிவி நிகழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் கல்வி நிலையங்கள் மற்றும் பொது மேடைகளில் பேச்சாளராகவும் கலந்து கொள்கின்றார். இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் வரை தந்தி தொலைக்காட்சியில் தலைமை செய்தி ஆசிரியராக பணிபுரிந்தார். தற்போது சாணக்யா என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகின்றார். மிக பெரும் நடிகர்களுக்கு மிக பெரிய அளவில் ரசிகர்கள் பட்டாளங்கள் இருப்பது இயல்பு. மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கு மிக பெரிய அளவில் தொண்டர்கள் பட்டாளங்கள் இருப்பது இயல்பு. ஆனால் ஒரு ஊடகவியலாளருக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கியவர் பாண்டே அவர்கள் மட்டும்தான். இவருடைய நிகழ்ச்சி என்றாலே அந்த நேரத்தில் மக்கள் தொலைக்காட்சியில் அமர்ந்து விடுவார்கள். அது அரசியல் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, பொதுவான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் நிகழ்ச்சிகளை கொண்டு செல்பவர். தந்தி தொலைக்காட்சியில் பணியாற்றிய காலத்தில் இவர் புகழின் உச்சத்தில் இருந்தார். யார் இந்த ரங்கராஜ் பாண்டே என்று கேள்வி எழுப்பும் அளவிற்கு ஊடகத்துறையில் புகழ் பெற்றார். தமிழ்நாட்டின் ஊடகங்களில் மக்களிடம் மாபெரும் புகழ்பெற்று விளங்கியவர்கள் ஜெயா டிவியின் ரவி பெர்னார்ட் மற்றும் நக்கீரன் கோபால் அவர்கள். இவர்கள் தமிழகத்தின் ஊடகவியலாளராக இருந்து மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தவர்கள். அந்த வரிசையில் இடம் பிடித்தவர்தான் ரங்கராஜ் பாண்டே. மூன்று பேருக்கும் வெவ்வேறு விதமான ஸ்டைல், வெவ்வேறு விதமான செயல்பாடுகள் சமூகத்தில் இருக்கின்றன, ஊடகத்துறையில் இருக்கின்றன. ஆனால் இந்த மூவரும் மக்களிடம் மாபெரும் புகழை பெற்ற ஊடகவியலாளர்கள். அதற்கு காரணம் நேர்மை, இன்னொன்று உண்மைத்தன்மை, இன்னொன்று தைரியமாக வெளிப்படையாக எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் தங்கள் கருத்துக்களை பகிரங்கமாக வெளியிடுவது, பேட்டிகளில் பகிரங்கமான பேட்டி காண்பது போன்ற தைரியமான செயல்களில் மக்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை ஒரு மக்களாக இருந்து ஊடகவியலாளர் என்ற ரூபத்தில் இவர்கள் கேட்கும் கேள்வி, தான் கேட்க வேண்டிய கேள்வியை ரங்கராஜ் பாண்டே கேட்டுவிட்டார் என்ற அந்த மக்களின் மன திருப்தியை இவர் நிகழ்ச்சிகளில் கொண்டு வருவார். மக்களுடைய எண்ணங்கள் அறியாமல் அவர்கள் சில பேரிடம் சில கேள்விகளை கேட்க முடியாது. ஆனால் அந்த மக்களுடைய அனைத்து பல்சுகளையும் அறிந்த ஒரு ஊடகவியலாளர் தான் திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அது எந்த பகுதி மக்களாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி மக்களிலிருந்து காஷ்மீர் மக்கள் வரைக்கும், சென்னை மக்களிலிருந்து ராமேஸ்வரம் மக்கள் வரைக்கும் அனைத்து மக்களின் பல்சை அறிந்தவர்தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அதனால் தான் அவர் ஊடகத்துறையில் புகழின் உச்சத்துக்கு சென்றார். பல பேட்டிகளில் பல அரசியல் தலைவர்களே பகிரங்கமான கேள்விகள் மூலம் பாதியிலேயே பேட்டியை நிகழ்ச்சிகளை புறக்கணித்து சென்ற தலைவர்களும் உண்டு. திரு கி வீரமணி அவர்கள் திராவிட கழக தலைவரை Thanthi TV தொலைக்காட்சியில் Ayutha ezhuthu நிகழ்ச்சியில் திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேட்டி எடுத்தபோது இவர் கேட்ட கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாமல் தட்டு தடுமாறி எழுந்து சென்று அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்த அந்த நிகழ்ச்சியை, அந்த தருணத்தை தமிழ்நாட்டு மக்கள் மறக்க மாட்டார்கள். அவ்வளவு பெரிய தலைவரே ரங்கராஜ் பாண்டே அவர்களிடம் பதில் சொல்ல முடியாமல் தட்டு தடுமாறி எழுந்து சென்றார். இன்னொரு Ayutha ezhuthu நிகழ்ச்சியில் திரு பழ கருப்பையா அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் படும் கோபத்தோடு நிகழ்ச்சியை புறக்கணித்து எழுந்து சென்றார். என்ன கேள்வி என்றால், அப்போது எம்எல்ஏவாக இருந்தார் பழ கருப்பையா. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கட்சியில் அவர் இருந்தார். அப்போது திடீரென கட்சியை விட்டு விலகினார். அந்த கேள்வி கேட்கிற போது எதற்காக கட்சியை விட்டு விலகினீர்கள் என்று ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பழ கருப்பையா அவரிடம் கேட்டபோது அவர் சமாளிக்கும் விதமாக மலுப்பலான பதிலை சொல்ல சுதாரித்து கொண்ட ரங்கராஜ் பாண்டே, நான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் அதிமுக விட்டு விலகினீர்கள் என்று என ஜெயலலிதா அம்மையாரிடம் அமைச்சர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தீர்கள், அது கிடைக்கவில்லை, அதனால் நீங்கள் அக்கட்சியை விட்டு விலகிவிட்டீர்கள் என்று கேட்க கோபத்தின் உச்சிக்கே சென்ற பழ கருப்பையா அவர்கள் அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்து வெளியேறினார். இவ்வாறு பல தலைவர்களை தைரியமாக வெளிப்படையாக எதற்கும் அஞ்சாமல் கேட்ட கேள்விகள் மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்று ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு பெரும் ரசிகர்களை உருவாக்கியது. அதே போன்று திரு டி டிவி தினகரன் அவர்களை அவர் நேர்காணல் சென்ற அந்த Ayutha ezhuthu நிகழ்ச்சி மிக பிரபலம், வைரலானது. அதற்கு காரணம் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலித்தவர் இல்லை என்பது போல் அவருடைய பேட்டி அந்த நிகழ்ச்சி இருந்தது. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிடுக்குப்பிடி கேள்வியாக திரு டி டிவி தினகரன் அவரிடம் கேட்கிற கேள்விகளும் அவரும் சிரித்தவாறே கொஞ்சமும் அசராமல் பதில் சொன்ன விதமும் மிகப்பெரிய வைரலான புரோகிராமாக அது மாறியது. இவ்வாறு பல தலைவர்களிடம் பேட்டி கண்டு மாபெரும் புகழை அடைந்தவர்தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அதற்கு காரணம் தெளிவு. அரசியல் பற்றி, மக்கள் பற்றி, நாடு பற்றி, தேசம் பற்றி, ஒரு கட்சியின் சித்தாந்தம் பற்றி புள்ளி விவரமாக அறிந்து கொண்ட ஒரு ஊடகவியலாளர் திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்கள். தற்போது சில காலம் தந்தி டிவியிலிருந்து விலகி தனியாக சாணக்யா என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகின்றார். அந்த சேனலில் அவருடைய தைரியம், நேர்மை, உண்மை என மிக குறுகிய காலத்திலேயே பத்து புள்ளி ஐந்து மில்லியன் வாடிக்கையாளர்களை கொண்ட மிக பிரபலமடைந்த யூடியூப் சேனலாக சாணக்யா சேனல் விளங்கி வருகிறது. அதற்கு ரங்கராஜ் பாண்டே என்ற ஒரு தனிப்பட்ட மனிதரின் திறமை காரணமாகும். அரசியலை நன்கு அறிந்திருப்பதனால் இவர் போன்றவர்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது, மக்களுக்கு சேவைகள் செய்யக்கூடாது என்ற எண்ணங்கள்லாம் மக்களிடம் சில பேரிடம் உண்டு. நாங்கள் பேசியவரை ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தால் ஒரு நியாயமான அரசியல் நடக்கும் என்ற பார்வையெல்லாம் மக்களிடம் பேசுவது உண்டு. அந்த அளவுக்கு அரசியலை நன்கு அறிந்தவர், நேர்மையானவர், தமிழ்நாட்டு ஊடகத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் ஊடகவியலாளர். எந்த துறையாக இருந்தாலும் அதில் தனக்கென தனி பாணியை கடைபிடித்தால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். அதில் நேர்மை இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும், தெளிவு இருக்க வேண்டும், துணிவு இருக்க வேண்டும் என்பதில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் முன் உதாரணம் என்பது வரலாறு. அதேபோன்று ஒவ்வொரு தேர்தல் கணிப்புகளும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. பல தேர்தல் கணிப்புகள் பல தொலைக்காட்சிகள் எடுத்தாலும் அது பல வித்தியாசங்களை காணும். ஆனால் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எடுத்த பல தேர்தல் முடிவுகள் அவ்வாறு கருத்து கணிப்புகள் கூட தேர்தல்களில் தவறாக போனதில்லை. அவ்வளவு தெளிவான கருத்துக்களை எல்லாம் மக்களிடம் கொடுத்தவர் மாபெரும் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய திரு பாண்டே அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.